அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காணொலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தகவல் ஆணையமும் நம்ம தகவல் தாத்தாவும். தகவல் தாத்தாவை பற்றி கடந்த ஒரு வாரத்தில் ஒரு காணொலி பதிவு செஞ்சிருந்தோம். நிறைய நபர்கள் நம்ம தொடர்பு கொண்டு கேட்டாங்க, உண்மையிலே இப்படி அவர் பயங்கரமான ஒரு போராட்ட குணம் கொண்ட நபராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. மீண்டும் அவர் தகவல் ஆணையத்தில் பெற்ற ஒரு தீர்ப்பை தான் நம்ம பதிவு செய்ய போறோம். இந்த தகவல் ஆணையத்தில் 30 செகண்ட் கூட விசாரணை நடைபெறாமல் போ போ தகவல் வீடு தேடி வரும் போ அப்படின்னு சொன்ன ஒரு ஆணையரை பத்தியும் நம்ம பேச போறோம். இதுதான் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு காணொலி. தகவல் தாத்தா அவர்கள் நம்ம இந்து சமய அறநிலைத்துறை சம்பந்தமாக சில தகவல்களை கேட்டிருக்காங்க. என்னென்ன தகவல்னா, இந்த இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்டு எவ்வளவு கோயில்கள் இருக்கு, இந்த கோயில்கள்ல பெறக்கூடிய காணிக்கைகள் எவ்வளவு, அதோடைய நன்கொடைகள் எவ்வளவு, தங்கம் எவ்வளவு, வெள்ளி எவ்வளவு, பிளாஸ்டிக் பொருட்கள் எவ்வளவு என்பது சம்பந்தமாக 1915 இந்த மனு தங்களது அலுவலகத்தில் கிடக்கக்கூடிய நாள் வரை இருக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும் கொடுங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 12 தகவல்கள் கேட்டிருக்காங்க. சும்மா கேட்டாலே தரமாட்டாங்க. இதுல நீங்க நன்கொடை எவ்வளவு, உண்டியல் காசு எவ்வளவு, வெள்ளி எவ்வளவு, தங்கம் எவ்வளவுன்னு கேட்டா கொடுத்துருவாங்களா? ஆனா துளியும் அவருக்கு தகவல் தரல. தகவல் தராம அது எப்ப மனு செஞ்சிருக்காங்க அப்படின்னா 25/10/2021 செய்யப்பட்ட மனு. தகவல் தராதனால அவங்க 19/1 மேல்முறையீடு போறாங்க. 17/12/2021 மேல்முறையீடாக போறாங்க. அந்த மேல்முறையீட்டுக்கும் எந்த விதமான ஒரு பதிலும் வழங்கப்படாதனால், உத்தரவும் பிறப்பிக்கப்படாதனால் அவங்க என்ன பண்ண 19/3 ஆணையத்துக்கு இரண்டாம் மேல்முறையீடாக 12/1/2022 அவங்க மனு தாக்கல் பண்றாங்க. இந்த மனுவை பெற்றுக்கொண்ட ஆணையம் வந்து அதை இரண்டாம் மேல்முறையீட்டு மனுவை ஏற்று வழக்காக பதிவு செய்து வழக்கு எண் பார்த்தீங்கன்னா 915/D/2022 2022 வழக்காக பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்கானது கடந்த 24/7/2025 அன்று விசாரணைக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட வழக்காக பதிவு செஞ்சதிலிருந்து 3.5 ஆண்டுகள் கழித்து விசாரணைக்கு வந்திருக்கு. மனு போட்டதிலிருந்து 4.5 ஆண்டுகள் கழித்து விசாரணைக்கு வந்திருக்கு. நான் ஏற்கனவே பதிவு செஞ்சோம், தகவல் ஆணையம் என்பது ஆமை வேகத்தில் நடந்து கொண்டு இருக்கு. வழக்கானது பல நேரங்களில் வந்து விசாரணை செய்யப்படுவதும் இல்லை உரிய காலத்துல. இதை விட ஒரு கால கொடுமை என்ன தெரியுங்களா? இந்த தகவல் தாத்தாவுடைய வயசு வந்து 82 வயசு.
ஆனால் 60 வயதிற்கு மேல் உள்ள சீனியர் சிட்டிசன் என்று சொல்லக்கூடிய மூத்த குடிமக்களுடைய மனுக்களை, இரண்டாம் மேல்முறையீட்டு மனுக்களை 8 வாரத்திற்குள் விசாரணை செய்து அதற்கான தீர்வு கொடுக்கணும்னு சொல்லி ஏற்கனவே தகவல் ஆணையம் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கு. சர்க்குலர் நம்பர் பார்த்தீங்கன்னா 6, தேதி வந்து 2/2/2018 அன்று இது அனுப்பப்பட்டிருக்கு. இது பிரிவு 15 உட்பிரிவு 4ல திருத்தம் செய்யப்பட்டு இந்த சர்க்குலர் அனுப்பப்பட்டிருக்கு. இந்த சர்க்குலர்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, மூத்த குடிமக்கள் அதாவது சீனியர் சிட்டிசனுக்கு 60 வயதுக்கு மேல் உள்ளவர்களுடைய வழக்குகள் 8 வாரத்துல நடக்கும் அப்படின்னு. யாராவது ஒருத்தருடைய வழக்கு இதுவரை 8 வாரத்தில் நடந்திருக்கா அப்படின்னா சத்தியமா நடந்திருக்காது. இப்படி ஒரு சர்க்குலர் இருப்பது என்பது தகவல் ஆணையர்களுக்கு தெரியுமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். கட்டாயம் அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இருந்திருந்தால் கட்டாயமா விசாரணை செய்ய. ஏன்னா இந்த தாத்தா கல்யாண சுந்தரம் அவர்களுடைய வயது 82. இவருடைய மனுக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 4 ஆண்டுகள், 5 ஆண்டுகள், 7 ஆண்டுகள் கழித்த விசாரணைக்கு வந்திருக்கு. அப்ப இதுல எங்க இந்த சர்க்குலர் 6 வந்து கடைபிடிக்கப்பட்டிருக்கு? மூத்த குடிமக்களுக்கான உரிமை எங்கெங்க கிடைச்சிருக்கு அப்படின்னா இது கிடைக்கல. இதுவே மிகப்பெரிய மனித உரிமை மீறல். அடிப்படை உரிமைக்கு எதிராகத்தான் செயல்படுது. அந்த சிவில் நீதிமன்றத்தின்படி இந்த தகவல் ஆணையம் செயல்படணும். ஆனா சிவில் நீதிமன்ற விதிகளை துளியும் இந்த தகவல் ஆணையம் பின்பற்றல. சரி, இப்படி இந்த விசாரணை வந்து பாத்தீங்கன்னா இந்த கடந்த 24/7/2025 என்ற விசாரணைக்கு வரும்போது இதை விசாரிப்பது யாருன்னு பாத்தீங்கன்னா தகவல் ஆணையர் திருமலை முத்து அவர்கள். சொல்லவே வேண்டாம், நானும் அவர்கிட்ட விசாரணைக்கு போயிருக்கிறேன். விசாரணைக்கு போனவங்ககிட்டையும் கேட்டிருக்கேன் எப்படி விசாரிப்பார் அப்படின்னு. நம்மளை கண்டுக்கிறவே மாட்டாருங்க. அவருக்கு இந்த பிரிவு 20 உட்பிரிவு 1, 20 உட்பிரிவு 2, 19 உட்பிரிவு 8 உட்பிரிவு பி இருப்பது அவருக்கு தெரியாது. இப்படி சட்டத்துல ஒரு விதிகள் இருக்கா அப்படிங்கிறது அவர்கிட்ட தெரியுமா என்னன்னு நமக்கு தெரியாது. எங்கேயுமே அவரு மனுதாரருக்கு, அந்த முறையீட்டாளருக்கு சாதகமாகவோ சாதகமாக வேண்டாம், அவருடைய உரிமைக்காக ஒரு தகவல் வழங்க மாட்டாரு. ஆனால் பொது தகவலர்கிட்ட நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுவாரு. நம்ம போறதுக்கு முன்னாடி பொது தகவலர்கிட்ட பேசுவாரு. நம்ம வெளியில வந்ததுக்கு அப்புறமும் அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசுவாரு. இப்படி ஒரு விசாரணை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த விசாரணையைத்தான் இங்க தகவல் தாத்தாவுக்கும் பண்ணியிருக்கிறாங்க. விஷயம் தெரியாதவங்க கண்ணிலே விரல விட்டாட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த தகவல் ஆணையம். அப்ப இவர் விஷயம் தெரிஞ்சவர், இவர் அங்க நுப்பாட்டி இருப்பாங்க, நுப்பாட்டல 30 நொடிகள் தானா போய் பார்த்தோன்னே இவர் மூஞ்சிய கூட அவர் ஆணையர் பார்க்க விரும்பல. ஆனால் நீங்க எங்க மூஞ்சிய பார்க்க விரும்பல இல்ல, ஆனா உங்களுக்கு சம்பளம் கொடுப்பது எங்களுடைய வரிப்பணம், எங்களுக்காக பணி நியமனம் செய்யப்பட்டிருக்கீங்க, எங்களுக்காக எங்களுடைய உரிமைகளை மீட்டு தருவதற்கு நீங்க இருக்கீங்க. இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. அங்க போனவரை அந்த தகவல் தாத்தாவை திரும்பி கூட பார்க்காம போ போ தகவல் தர சொல்றேன், இந்த போ போ தகவல் தர சொல்றேன் என்பதற்காகவா இவர் இந்த 3.5 ஆண்டு காலம் 4 ஆண்டு காலம் தவமாய் தவம் இருந்து உங்கள்கிட்ட விசாரணைக்கு வந்தாரு? விசாரணைக்கு வந்தவர்கிட்ட தகவல் கொடுக்கப்பட்டிருக்கா? என்ன தகவல் கொடுத்தாங்க? உங்களுக்கு திருப்தி இருக்கா? இதுல என்ன சொல்ல வாரீங்க? இந்த வயசுல ஒரு தள்ளாடும் ஒரு கிழவன்கிட்ட வந்து நீங்க தகவலை மறுத்திருக்கீங்க, உங்கள் மீது நான் 20 உட்பிரிவு 1 20 உட்பிரிவு 2 படி தண்டை விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த ஆணையர் பேசியிருந்தார். நீங்க பேச்சளவுக்கு பேசுங்களேன், நாங்க கொஞ்சம் சந்தோஷப்படுவோம்ல. அப்படி பேசியிருந்தாருன்னா ஒரு சந்தோஷம் இருக்கும். அவரை போ போ தகவல் தர சொல்றேன் அப்புறம் இதுல ஒரு பொய்யான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, 11/3/2022 மற்றும் 7/6/2022 அன்று நாங்க ஏற்கனவே இந்த திரு பி கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு மனுதாரருக்கு பல தகவல்களை கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு அந்த பொது தகவலர் பதிவு செஞ்சிருக்காங்க. நான் கேட்கிறேன், அவங்க அப்படி பதிவு செய்யும் போது நீங்க இந்த மேல்முறையீட்டாளர் மனுதாரராகிய திரு பி கல்யாண சுந்தரம் தாத்தா அவர்களை வந்து, ஐயா உங்களுக்கான தகவல் கிடைச்சா இவங்க உண்மையிலே உங்களுக்கு தகவல் கொடுத்தாங்களா பொய் சொல்றாங்களா என்று நீங்க கேட்டிருக்கணுமா கேட்டிருக்க கூடாதா? அவங்க எந்த விதமான தகவலுமே கொடுக்கல. தகவல் கொடுக்காமல அவங்க வந்து நாங்க தகவல் கொடுத்துட்டோம்னு சொல்றதை ஆணையர் பதிவு செஞ்சிருக்கிறாரு அந்த வழக்கின் தீர்ப்புல. அதை கேட்டுக்கிட்டு அப்படியா மீதம் உள்ள தகவலை நீங்க 30 நாளுக்குள்ள கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அதையும் இந்த பொதுத்தகவல் என்ன சொல்றாரு, ஆணையம் என்ன உத்தரவு பிறப்பிக்க அதுக்கு ஏற்றாற்போல் மீதம் இருக்கிற தகவல்களை நாங்க வந்து 30 நாளைக்குள்ள கொடுத்துருந்தோம் அப்படின்னு. இதுல ஒரு வரி அவர் பதிவு செஞ்சிருக்காரு அந்த தீர்ப்புல. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இந்து சமய அறநிலைத்துறைக்கான தகவல்கள் வந்து வழங்கக்கூடிய தகவல் தான், தெரியுதுல, வழங்கக்கூடிய தகவல்னு. அப்ப 3.5 ஆண்டு காலமாக வழக்கு நடக்குது, கிட்டத்தட்ட 4.5 ஆண்டு காலமாக இந்த தகவல் வழங்காம இந்த மனுதாரரை இழுத்தடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு நீங்க எந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கணும்? அந்த பொது தகவல் அலுவலகத்திலிருந்து 25,000 ரூபாய் தண்டை விதிச்சு இவருக்கு கொடுத்துருந்துருக்கணும். அதை விட்டுட்டு இல்ல துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு போ போ தகவலை தர சொல்றேன் அப்படின்னா, ஒரு நீதிமன்றத்துல ஒரு வழக்கானது, உரிமையியல் வழக்கானது பல வருடங்கள் நடக்கு, பல வாய்தாக்கள் போடப்படுது, பல நேரங்கள்ல எவிடன்ஸ் எடுக்கப்படுது, கிராஸ் குறுக்கு விசாரணை செய்யப்படுது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சுதந்திரமாக பேசுவதற்கு நம்ம அடிப்படை உரிமைகள் எங்கேயுமே மீறப்படுவதில்லை. நீதிமன்றத்தில் நம்ம சொல்வதை, மனுதாரர்கள் சொல்வதை அந்த நீதியரசர்கள், நீதிபதிகள், ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்றாங்க, காது கொடுத்து கேட்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பல முறைகள்ல வந்து உச்ச நீதிமன்றம் சொல்லுது, அதாவது ஒரு குற்றவாளியாக இருந்தாலும் கூட அவர் தரப்பு வாதத்தை கேட்க வேண்டியது இந்த நீதிமன்றத்தின் கடமை. அவருக்கு என்ன ஒரு கோரிக்கை நம்ம கேட்கணும்னு சொல்லுது. நீங்க ஆனா நாங்க நீதிபதிக்கு இணையானவர்கள் சொல்லி உட்கார்ந்துட்டு விசாரணைக்கு போறவங்ககிட்ட 30 நொடிகள் கூட விசாரணைக்கு நீங்க வந்து அவங்ககிட்ட அவங்க சொல்வதை கேட்க விரும்பல. கேட்க விரும்பாத நீங்க ஏங்க இந்த பதவியில் இருக்கிறீங்க? எங்களுக்கு எங்களுடைய கோரிக்கைகளை, எங்களுடைய அடிப்படை உரிமைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆணையர்களை இந்த அரசால் நியமனம் செய்ய முடியலையா? ஏன் இந்த மாதிரி அரசு வந்து இந்த மாதிரி ஒரு என்ன சொல்வதுன்னே தெரியல. நானும் சரி, கோயில்பட்டியில் இருக்கக்கூடிய அண்ணன் ராஜேஷ் கண்ணா அவர்களும் சரி, பல முறை இந்த இவர்கிட்ட வந்து விசாரணைக்கு போயிட்டு இவர்கிட்ட போகவே கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கிறோம். விசாரணைக்கு போன இடத்துல அவர் பேசக்கூடிய விதங்களை பார்த்தாலே நமக்கு பிடிக்கல. அவரு வந்து இதை விட்டுட்டு போங்க அப்படிங்கிறார். நம்ம சட்டத்துல ஐயா அந்த சட்டத்துல சொல்லப்பட்டிருக்குன்னா ஏன்ட்டெல்லாம் சட்டம் பேசாத, அப்புறம் யார்கிட்ட பேசணும்? அதிகமாக சட்டம் பேசக்கூடிய இடங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா காவல்துறை, நீதித்துறை தான். அங்கதான் பேசணும். ஆனா அங்க நீங்க சட்டம் பேசக்கூடாதுன்னு சொல்லி எங்க அடிப்படை உரிமைகளை மறுக்கிறீங்க. எங்கதான் இங்க நாங்க போய் பேசணும் சட்டத்தை? இல்ல சொல்லுங்க, எங்கதான் பேசணும் நீங்க சொல்லுங்க, நாங்க அந்த இடத்துல சட்டம் பேசுறோம். உண்மையிலேயே பாத்தீங்கன்னா இந்த ஐயா கல்யாண சுந்தரம் அவர்கள் பயங்கரமான ஒரு சட்ட போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம், 30 தினங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த 30 தினங்கள் அந்த தீர்ப்புல 12/8/2025 கையெழுத்து அந்த பதிவாளரால் கையொப்பமிடப்பட்டு தீர்ப்பு நகல் அனுப்பப்பட்டிருக்கு. இப்ப இன்றைக்கு தேதி வந்து 5, இந்த மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் பார்ப்போம் அவருக்கான தகவல் கிடைக்கப்பெறுதா கிடைக்க பெறலையா, அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன அவர் செய்ய போறார் என்பதை அடுத்தடுத்த காணொலியாக நம்ம பதிவு செய்வோம். மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியை சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.